வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆங்கில புத்தாண்டு இருபத்தி நாலு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தை எல்லாருமே ஆவலுடன் இந்த ஆண்டாவது எங்களுக்கு சுபிட்சமா இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்ற கேள்விகள் வந்து மக்கள் மனசுல நிறையவே இருக்கு. ஸோ இந்த ஆண்டு எங்களுக்கு வளமான ஆண்டா அமைய நம்ம அன்னையினுடைய வழிமுறைகள் என்ன அப்படின்றத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சார்.
ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதெல்லாம் உலகம் முழுக்க எந்த வருஷமாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒத்த கருத்து. கோயிலுக்கு போகாதவங்க கூட கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது, இந்த வருஷம் சுபிட்சமாக இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், ஃபாரின் போகணும், ஒரு வீடு கட்டணும், கடனெல்லாம் இல்லாமல் லைஃப்பில் செட்டில் ஆகிடணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், கடவுளே எனக்கு எல்லா வரத்தையும் நீங்கள் கொடுக்கணும். கடவுளோட ஒரு கான்வர்சேஷன், ஒரு அக்ரிமெண்ட், அவர் எல்லா நன்மையும் செஞ்சுவிட வேண்டும் என்கிற ஒரு பயபக்தியோட ஒரு கோயில் அல்ல, முடிஞ்ச வரைக்கும் தனக்கு தெரிஞ்ச கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இனியிலேருந்து குடிக்கிறதை விட்டுடணும், போதை வஸ்துவை விட்டுடணும், இந்த சந்தோஷம் எப்போதும் இருக்கணும்னு காலையில் வேண்டிட்டு சினிமாவுக்கு, பீச்சுக்கு, மாலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கு நைட்டு படுக்க போகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி காலையில் ரெண்டாந்தேதி விடியும் பொழுது டிசம்பர் முப்பத்தொன்று முப்பது இருபத்தொம்போது ஆகிடும். இதுதான் காலங்காலமாக நடந்து வர்ற விஷயங்கள். புதிய வருடம் என்கிற அந்த உற்சாகம், சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கணும், நீடிக்கணும். அந்த கோல், அந்த லட்சியம் வெற்றி பெறணும்னா, அந்த உற்சாகம் நீடிக்கணும்னா, அந்த பூஸ்ட் நமக்கு எப்போது இருக்கணும்னா நமக்கு ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்து வேணும். அதுக்கு நிறைய பயிற்சி முறைகள் இருக்குது. அட்லீஸ்ட் அன்னையை ஏற்றுக்கொண்ட பக்தர்கள் சாவித்ரி கோயிலுக்கு வாங்க, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற அந்த பயிற்சியில் கலந்துக்கோங்க. சாவித்ரி கிரியா யோக அந்த பயிற்சியில் என்ன சொல்லித்தரோம்னா, நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதில் முதன்மையாக வர்றதுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நீங்கள் இருக்கிற வேலையில் டாப்பில் வரணும்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய வருமானம் இப்போ என்ன நிலைமையில் இருக்குது, அதை நீங்கள் எந்த ஸ்டேட்டஸுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இருக்கிற இப்போதைய நிலைமை என்ன, அது எந்த நிலைக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களோட ஹெல்த்து என்ன கண்டிஷனில் இருக்குது, அது என்ன முன்னேற்றம் அடையணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது. தெளிவாக விளக்கமாக சொல்கிறோம். ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணி கையில் கொடுத்துட்றோம். உங்களோட ஆன்மா ஸ்பிரிச்சுவல் கண்டிஷன் எந்த நிலையில் இருக்குது, அது எந்த ஸ்டேஜுக்கு வரணும், நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா அதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதுவரை மகான்கள் சொன்ன அனைத்தையும் சுருக்கமாக இருந்தாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த கைடு. அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளில் மனம் பேரின்பத்துக்கு வரும். உலக அதிசயமாக இருக்கும். இவ்வளவு எளிமையான ஆனந்தமாக வாழ்கிறதுக்கு இதை விட கைடு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு திருப்தி வரும். சாவித்திரி கோயிலுக்கு வாங்க, பெரும்பேர் கண்டிகை. அங்கே சொல்லித்தரக்கூடிய ஞான உபதேசத்தை கேட்டுக்கோங்க. நல்ல நேரம் வரலை, சூன்யம் வச்சுட்டாங்க, மாந்திரிகம் வச்சுட்டாங்கன்னு ஏமாந்துண்டு நேரம் இன்னும் வரல, நமக்கு பேட் டைம் போயின்னு இருக்குன்னா நீங்கள் உங்களை ஏமாற்றிக்காமல், வாழ்க்கைன்னா கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், எங்களுக்கு விமோச்சனம் இன்னும் வரலன்னு உட்காந்துட்டு புலம்பிண்டு அங்கே எங்கேன்னு சுற்றிக்கின்னு காலத்தை விரயம் பண்ணாமல் இந்த ஆண்டாவது நீங்கள் ஒரு விழிப்படைஞ்சு அன்னையை ஏற்றுண்டு சாவித்திரி ஏற்றுண்டு இந்த தெய்வம் சொல்லுகிற அந்த உயர்ந்த உத்தமமான வழியில் வாழ பழகிறதுக்கு நீங்கள் முன்னெடுங்க. உங்கள் சந்ததிகளையும் முன்னேற்றத்துக்கு கொண்டு வாங்க. அறியாமையிலும் மூட நம்பிக்கையிலும் வாழ்ந்தது போதும். இந்த இருபத்தைந்தை சுபிட்சமான செல்வம் நிறைந்த வேண்டியதையெல்லாம் இறைவன் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான ஆரோக்கியமான ஆண்டாக மாற்ற நாம் எல்லாரும் முன் வரணுங்கிறது தான் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையினுடைய பெயர் கொண்ட பிரார்த்தனை மையத்தின் வேண்டுகோள். சாவித்திரியினுடைய வருகை இந்த உலக மக்களினுடைய அறியாமை எனும் இருளை போக்கி ஒளிமயமாக்க வேண்டுமென்று அவள் புவிக்கு வந்த நோக்கத்தை நாம் அவளோடு ஒத்துழைத்து எல்லோரும் பேரானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே உலக மக்களை அழைக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒளி மட்டுமே நிரந்தரம் என்பதற்கு நீங்கள் ஒத்துழைத்தால் இருளை அகற்றுவது இறைவனுக்கு சிரமமல்ல, நமக்கும் சிரமமல்ல. நம்முடைய அஞ்ஞான கரம் பிரபஞ்ச ஒளியான சாவித்திரி கரத்தோடு இணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டுமல்ல, வாழும் காலம் முழுக்க நமக்கு ஒளி மிகுந்ததாக இருக்கும். வாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து சுபிட்சாண்டாக மாற்றுவோம்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எங்களுக்கு இந்த உற்சாகமே எங்களை அந்த ஆண்டை சிறப்பாக வைத்து கொள்ளப்படும் அப்படின்றதுக்கு எங்களுக்குள்ளார தன்னம்பிக்கை எங்களுக்குள்ளார ஃபர்ஸ்ட் விதைச்சிட்டிங்க சார். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கை மெத்தேடை நாங்கள் மாற்றி அமைச்சிக்கணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இல்லை, வருகின்ற எல்லா ஆண்டுமே எங்களுக்கு சுபிட்சமான ஆண்டாக தான் அமையுன்றதுல மாற்று கருத்து இல்லை சார். ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்போ நாங்கள் எல்லாருமே அன்னையை ஏற்றுட்டு அன்னையினுடைய கோட்பாடுகளை நாங்கள் கடைபிடிச்சிட்டு அந்த வழியில நடக்கணும்னு தான் சார் நாங்கள் எல்லாருமே போயிட்டு இருக்கிறோம். ஆனால் சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் வந்து எங்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த நேரத்தில் இறங்கி போய் அவங்களோட சண்டடிக்கவும் முடியல, அதே சமயம் விட்டுட்டு வரவும் முடியல. ரொம்ப ஒரு மாதிரி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கின மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க சார். இந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் எந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்தால் எங்களுக்கு அது சேஃபாக இருக்கும்ன்றது அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்குமே இது ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம அடிக்கடி அட்டன் பண்ணுறோம். இன்னும் சொல்லப்போனால் எனக்கும் இந்த நிலைமை அடிக்கடி வருது. நம்மளெல்லாம் Annai தான் காப்பாற்றணும், நம்மளை உயர கொண்டு போகிறாங்க. ஆனால் இந்த மக்களோட நம்மளை வச்சுட்டு நம்மளும் கஷ்டப்படுற மாதிரி Annai வச்சுருக்கிறாங்களோ அப்படின்னு கொஞ்சம் Annai மேலேயே நமக்கு கொஞ்சம் கோபம் வருது. எங்களை உயர்த்திட்டீங்க சந்தோஷம், ஆனால் இவங்களோட வச்சுன்னு இருக்கீங்களேன்னும்போது ஏன் மதர் இப்படி அப்படிங்கிறது எனக்கே நிறைய அனுபவங்கள் இருக்குது. Annai என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் வளர்ந்துட்ட அளவுக்கு அவங்க வளரல, நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கிறோம். அவங்க இந்த ஜென்மத்தில் அடையிறதா இல்லை, அவங்க லேட்டாகும். அது சரி, இவங்களோட மாட்டின்ட்டு எங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு மதர்னு கேட்டால், இதெல்லாம் கடந்து தான் வரணும், அதுக்கு தானே அவங்கள வச்சுருக்கேன், அதுதானம்மா யோகம். யோகம்னா என்ன? இவங்கெல்லாம் இருப்பாங்க, நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, இன்னும் நீங்கள் எங்கே போகணும், அவங்க ஏன் அங்கேயே இருக்காங்க தெரியுதா அப்படின்னு உங்கள் உயர்வை நீங்கள் புரிஞ்சிக்கணும்னா இவங்க இருந்தால் தான் புரிஞ்சிக்க முடியும். அவங்க இருக்கட்டும், அவங்க அங்கேயே இருப்பாங்க, நீங்கள் போகிற இடத்துக்கு போயிட்டே இருங்கன்னு மதர் சொல்கிறாங்க. நல்லா இருக்கு மதர் இது அப்படின்னு நமக்கு தோணும். வீட்டுக்கு ஒரு ஆள் இப்படி இருப்பாங்க, அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆள், தெருவுக்கு அஞ்சு பேர், ஊருக்கு நூறு பேர், ஏரியாவுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் அந்த சமூகம்னு சொல்கிறது. இந்த எர்த்துன்னு சொன்னால் இந்த அஞ்ஞான அகங்கார அறியாத ஒரு கூட்டம் இருக்கும். இதுங்களுக்கு மத்தியில் தான் நம்ம யோகம் பண்ணணும், இதுங்களுக்கு மத்தியில் தான் அடுத்த நிலைக்கு நம்ம போகணும். இது தவிர்க்க முடியாதுன்னு அன்னையே சொல்லிட்டாங்க. ஆனால் இதுங்களை அடிக்கடி நம்ம வழியில் அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்கு. ரயிலில், பஸ்ஸில், ஷேர் ஆட்டோவில், மேரேஜ் லைஃப்பில், கிளாஸில், வேலையில், பல இடங்களில் பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, மேல் வீட்டில் வந்துட்டு நமக்கு எவ்வளோ இம்சையாக இருக்குது. மதர் சொல்கிறாங்க, இவங்களை கடந்து தாம்பா வாழ்க்கைன்ட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க அவங்க லெவலுக்கு நம்மளால் முடியுதா அப்படி தோணுதில்லை. அன்னையே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? இது தவிர்க்க முடியாதுன்ட்டாங்க. இவர்களுடைய தொடர்பு நாம் அடுத்த நிலைக்கு போவதற்கு இவர்கள் அவசியமாகறாங்கன்னு சொல்கிறாங்க. இவர்கள் இருக்கிற வரைதான் நாம் ஆன்மீகத்தில் மனப்பக்குவம் மேலும் அடைவதற்கு இது அவசியம் என்று சொன்ன பிறகு நாம் அன்னையை மறுபேச்சு கேட்க முடியாது. இந்த மனிதர்களை தூர விலக்கியும் வைக்கவும் முடியாது இல்லையா? இந்த மக்களை கண்டிப்பாக மொத்தமாகவும் அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஆனால் இவர்களை பார்க்கும் பொழுது Annai சொன்னதை மனசில் வச்சுண்டு இவர்களை தவிர்த்தால் நாம் அன்னையின் யோகத்தில் வெற்றி பெற முடியாது. அதற்கு இவர்கள் அவசியமாகிறார்கள், ஏதோ ஒரு வகையில் இருந்துவிட்டு போகட்டுமே என்று நாம் பெருந்தன்மையோடு அவர்களை கண்ணும் காணாமல் நம்முடைய பயணத்தில் வெற்றிக்கல்லை தொடுவதற்கு தொடர்ந்து செல்ல வேண்டும். அவர்களை பற்றி நாம் மைண்டுக்கு கொண்டு வராமல் இருக்க வேண்டும் என்று Annai உபதேசிக்கிறார். இருந்துவிட்டு போகட்டுமே, உங்களுக்கு நாலு என்றால் எனக்கு ஒரு நாளைக்கு நாற்பது, இதையெல்லாம் கடந்துதான் வர வேண்டும் என்பது அன்னையின் யோகத்தை பொறுத்தவரையில் இது முதன்மையானது. நாளாக நாளாக குறைந்துவிடும். ஒரு கட்டத்திலே இந்த போன்ற மக்கள் ஒருவர் கூட நம் கண்ணில் படமாட்டார்கள்.
எவரும் நம்மோடு இருக்க மாட்டார்கள். அந்த லோகத்துக்கு சென்று விடலாம். அந்த உத்தரவாதத்தை Annai தருகிறார்.
இந்த மாதிரி நபர்களை நாங்கள் எதிர்கொள்ளும் போது எங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்றத நேரடியா அன்னைக்கிட்ட உரையாடுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுங்க சார். இப்போ நீங்க கேள்வியும் நீங்களே சொன்னீங்க, பதிலும் நீங்களே சொன்னீங்க. அப்ப எனக்கு அது கேட்கும்போது அன்னையும் நாங்களும் நேருக்கு நேர் பேசிக்கொண்டால் எப்படி எங்களுக்கு புரிதலை கொடுக்க முடியுமோ அன்னையால அப்படி ஒரு புரிதலை எங்களுக்கு கொடுத்தீங்க. எங்களுக்கு இவங்கெல்லாம் இருந்தாதான் நாங்கள் அடுத்த நிலையை நாங்கள் வந்து மேலே மேலே உயர போயிட்டே இருக்க முடியும். அதனால அவங்கள பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதுக்குண்டான காலம் வரும், அப்போ எல்லாருமே மாறிடுவாங்க, அப்போ நீங்கள் வேற லோகத்துக்கு போயிடுவீங்கன்ற Annai சொன்ன உத்தரவாதம் மாதிரி எங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப அருமையான ஒரு புரிதலை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் பேரமூர் பற்றி சொல்லுங்க சார்.
பதினாலு ஆண்டுகள் மகாபாரத போரில் அர்ஜுனன் மகன் அபிமன்யுவை கொன்னுட்டாங்க இல்லையா? அந்த ஆத்திரத்தில், அந்த மகா வைராக்கியத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணனை அந்த துரோக கும்பலுக்கு முன்னாடி நிறுத்து அப்படின்னு சொல்கிறான். அங்கே ஜெயத்ரதன் நிற்கிறான், கர்ணன் நிற்கிறான், துரியோதனன் நிற்கிறான், துரோணன் நிற்கிறான், எல்லாம் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தானே என் மகன் அபிமன்யுவே நிராயுதபாணியா ஆயுதம் இல்லாத அந்த நேரம் பார்த்து பத்ம வியூகம் வகுத்து நடுவில் நிற்க வச்சு அந்த பாவி ஜெயத்ரதன் தன்னுடைய கதாயத்தினால என் மகனுடைய மண்டையை பொளந்து கீழே விழ வைத்தானே. கையில் ஆயுதங்கள் இல்லைன்னா போர் செய்யக்கூடாதுங்கிற நியதியை மீறி அடிச்சு கொன்னாங்களே. அதே ஜெயத்ரதனை, கர்ணனுடைய பிள்ளை ஸ்ரத்தவானனை சூரியன் மறையறதுக்குள்ள என்னுடைய காண்டீப வில்லினால் கொல்லுகிறேன் அப்படின்னு அர்ஜுனன் சபதம் எடுக்கிறான். சரி, நீ சொல்கிறபடியே நான் தேரை அங்கே கொண்டு போகிறேன்னு கிருஷ்ணன் கொண்டுட்டு போகிறார். அந்த முனையில் போனால் ஜெயத்ரதனையும் காணோம், கர்ணனோட பையனையும் காணோம். இந்த ரெண்டு பேரையும் கௌரவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மலை குகையில் போய் மறைச்சி வச்சுட்டு இருக்கான். சூரியன் மறையறதுக்குள்ளே கொன்னுடுவேன்னு சொல்லிட்டார்ல அர்ஜுனன், அதனால் சூரியன் மறையிற வரைக்கும் அந்த குகையில் மறைச்சி வச்சுட்டாங்க. சூரியன் மறைஞ்ச பிறகு இந்த ரெண்டு பிள்ளைங்களை வெளியே வந்தாங்கன்னா அதனால அர்ஜுனன் தற்கொலை பண்ணிப்பான்னு அவங்க அந்த ஐடியாவில் மறைச்சி வச்சுட்டாங்க. கிருஷ்ணனுக்கு இந்த தகவல் தெரிஞ்சு போச்சு. உடனே அர்ஜுனன் கிருஷ்ணனை போய் தேடுங்கிறார். எங்கே தேடியும் கிடைக்கல. மணி மூணாயிடுச்சு. கண்ணன் அர்ஜுனனை பார்த்து, நீ வேற ஒரு அவசரப்பட்டு சபதம் வேற செஞ்சுட்ட, சூரியன் வேற மறைய தொடங்கிட்டான், இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு கண்ணன் யோசிக்கிறார். அர்ஜுனனுக்கு கோபம், கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்கா? தோற்கடிக்கிறதுக்கு தான் எங்கள் கூட வந்தியா நீ? கௌரவர்களையும் வாழ வைக்கிற, உன்னை நம்பி வந்த எங்களையும் தற்கொலை செஞ்சுங்கன்னு செத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சுருக்க, சரி, உன் அர்ச்சனை அப்புறம் வச்சுக்கலாம், அர்ஜுனா நேரம் போயிட்டே இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு கண்ணன் கேட்கும்போது பாண்டவர்கள் கண்ணில் தண்ணி ஜலமாக வடியுது. கண்ணா நீங்கள் தான் காப்பாற்றணும், இல்லைன்னா நாங்கள் மறுபடியும் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு எல்லாரும் கண்ணன் காலில் விடுறாங்க. மனசை ஆசுவாசப்படுத்திக்கிங்க அப்படின்னு கண்ணன் சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சக்கராயத்தை நினைக்கிறார். நினச்சா மாத்திரத்திலே அந்த சக்கராயத்தை எங்கேருந்தோ வந்து அப்படி ஆள்காட்டை வரல வந்து ஜாயின் பண்ணி சுற்றுது, அரை மணி நேரமாக சுற்றுது. இது சுற்றுற அந்த அந்த நேரம் சூரியனை மறைச்சிடுது முப்பது நிமிஷம். இது சூரியனை மறைச்ச உடனே சூரியன் மறைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டானுங்க. சூரியன் மறையிற வரைக்கும் தானே பதுங்கியிருந்தாங்க. இந்த சக்கராயுதம் வந்த உடனே சூரியன் மறைஞ்சு போகுது. சூரியன் மறைஞ்சிட்டான்னு அந்த மலையில் பதுங்கியிருந்த ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த உடனே இப்போ கண்ணன் சொல்கிறார், அர்ஜுனா உன் காண்டீபத்தை செலுத்து அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் எடுத்து வில்ல இழுக்கிறார் பின்னோக்கி. அப்போது கண்ணன் சொல்கிறாரு, நீ இழுத்து அடிக்கும்போது தலை அங்கேயே நிற்கணும் அப்படிங்கிறார். இது அடித்த அம்பில் தலை அப்படியே அருந்துருச்சு, ஆனால் நிற்கிது அங்கேயே. அந்த தலை வந்து யார் மேலே விழுதோ அவங்க வெடித்து செதுருவாங்கன்னு அந்த கணக்கு. ஜெயத்ரதனுடைய அப்பா வந்து அந்த மலை குகையில் தான் பையன் வந்து ஆயிரம் வருஷம் வாழணும்னு தவம் இருக்கிறார். இந்த தலை அவர் மடியில் போய் விடுற மாதிரி அடின்ட்டார். அர்ஜுனன் அடித்தான், அந்த தலை போய் அவர் மடியில் விழுந்துச்சு. அவர் மடியில் விழுந்த உடனே அவரும் வெடித்து சதறி ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. கிருஷ்ணனுடைய பிளான் எப்படி பாரு, சுதர்சன சக்கரத்தை தன்னுடைய வேலையை முடிஞ்சுன்னு கூப்பிட்டார். ராத்திரி தான் இன்னும் வரல இல்லை, இது டெம்பரவரியாக வர வச்சது தானே, இதை தான் ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்றது இந்த காலத்தில் சொல்கிற பழமொழி. அர்ஜுனன் கண்ணனுடைய காலை கட்டி பிடிச்சி அழுது காலில் விழுந்து வணங்க, கண்ணன் உன் வீரத்தினால மட்டும் இல்லைப்பா, என்னுடைய பேரன்புனால தான் இந்த வெற்றி பெற முடிந்தது. உன் வீரத்துக்கு ஆற்றல் தேவைதான், அது அனைத்தையும் நிறைந்திருந்தாலும் கூட அதுவே வெற்றியை தரும்னு சொல்ல முடியாது. நீ அத்தனை கடுமையான வார்த்தைகளை என்னை பேசி என்னுடைய மனசை சஞ்சலப்படுத்தினேன். சாவித்திரி கூட பார்த்தீங்கன்னா யமன் எவ்வளோ கடுமையான வார்த்தைகள்லாம் சொன்னான், அப்போ கூட அவள் சஞ்சலப்படலை. சாவித்திரி சத்தியவான் மேலே கொண்டது வந்து அது ஆன்மாவின் காதல். ஆனால் கிருஷ்ணனான நான் கொண்டது இறை நிறைய அன்பின் பேரன்பு கொண்ட யுனானிமஸ் காதல். அதனால தான் நீ என்ன சொன்னாலும் அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்காம உன் மீது பேரன்பு கொண்டு உன்னுடைய போருக்கு நான் துணையாக இருந்தேன் அப்படின்னு கண்ணன் தன் அர்ஜுனன் மீது இருந்த பேரன்பை இந்த காதல் மூலமாக சொல்கிறார். பேராமூர் பேரன்பு என்பது நாம் காட்டுகிற அன்பு. அதே அன்பிலே கடும் சொல்லும் சுடும் சொல்லும் காயப்படுத்தினாலும் அதை தாண்டி அவர்கள் மீது பேரன்பு கொண்டு அவர்களை காப்பாற்றுகிற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த காதலுக்கு ஈடு இணைய கிடையாதுன்னு அந்த இறைநிறை காதலில் கண்ணன் நிரூபித்தார். அந்த கண்ணனின் காதல் நமக்கு பலமுறை கிடைச்சிருக்கு. எத்தனை திட்டினாலும் அந்த கண்ணன் நமக்கு கரை சேர்த்திருக்கிறான், காப்பாற்றியிருக்கிறான். ஆனால் இறைநிறை அன்பு கொள்ளுகிற கண்ணன் போன்ற காதலை, அரவிந்தரும் அன்னையும் போன்ற காதலை நாம் இனி அபத்தமாக சகட்டுமேனிக்கு திட்டாமல் அந்த இறைநிறை அன்பை பெறுகிற தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அங்கே நம் மனமோன பேக்கிலை தெய்வத்தை நாம் அரைகுறை அறிவினால் திட்டி தீர்ப்பதை இப்போதாவது நிறுத்த வேண்டும்.
இந்த வாரமும் இந்த பேராமூர்ல வந்து இந்த மகாபாரதத்தினுடைய தொடர்ச்சியை சொல்லி புரிய வச்சிங்க சார். இறைவன் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கிறான். அதனால அர்ஜுனன் மீது பேரன்பு, எப்பயுமே கருணை அதிகம். அவன் கருணை உள்ள கண்ணன் இல்லையா? அதனால அவருடைய சக்கராயத்து மூலியமா மிகப்பெரிய உதவி வந்து இது வந்து ஒரு பேரன்பு இருந்தாதான் இது எல்லாமே பண்ண முடியும். கண்ணன் வந்து அர்ஜுனன் பக்கம் நின்றது ஏன், எதுக்காக அப்படின்றதையும் எங்களுக்கு இந்த வாரம் பேராம்பூர் மூலியமா புரிய வச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
அன்னைக்கிட்ட ஒரு விசாரணை வந்தது. என்ன விசாரணைன்னா, யாரோ ஒரு பையன் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டுக்கிறான். அவன் வந்து இங்கே தங்கணும்னு ஆசைப்படுறான். அப்படி வந்து தங்குறேன்னு சொன்னால் உடனே சேர்த்துக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தங்க வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்து, இவன் நமக்கு தெரிஞ்ச பையன்தான், நல்ல பையன், ரொம்ப நாளாக எனக்கு தெரியும், பழக்கம் உண்டு, அவனை பற்றி ஒரு பரிந்துரை பண்ணணும். பட் இவன் யாருன்னே தெரியாதனால யாருமே சொல்கிறதுக்கு தைரியமாக முன் வரல. அதுக்காக ஒருத்தர் சிபாரிசு ரெக்கமெண்டேஷன் பண்ண சேர்த்துக்க மாட்டாங்க. சிபாரிசு ரெக்கமெண்டேஷன் வேறு, அவனை பற்றி முழுமையாக ஏதாவது தெரிஞ்சிருக்கும், அந்தளவுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தா தான் சேர்த்துப்பாங்க. யாரும் முன் வராதனால கொஞ்சம் குழப்பம். அப்புறம் ஒரு சாதை என்ன பண்ணாங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி சொல்ல அந்த பையனை சேர்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாளே ஏகப்பட்ட பிரச்சனை அந்த பையனால். நிறைய புகார், நிறைய கம்ப்ளைண்ட், நிறைய விசாரணை, ஏகப்பட்ட அட்வைஸ் பண்ண வேண்டிய ஆயிடுச்சு. கொஞ்சம் முரட்டு குணம். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? யார் ரெஃபர் பண்ணாங்களோ அவனுக்கு நெருக்கடி தானே. மதர்கிட்ட கம்ப்ளைண்ட். அந்த அம்மாவும் அந்த பையனை திருத்துறதுக்கு நிறைய ட்ரை பண்ணாங்க, முடியல. ஒரு நாள் அந்த பையனே போயிட்டான். ஆடா, ஒரு பெருமூச்சு இருக்கும்ல. யாருக்கு பரிந்துரை பண்ணமோ அவனால் இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகு அந்த அம்மாவும் முயற்சி பண்ணி முடியலன்னா அவனே போயிட்டா எவ்வளோ நிம்மதி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சா ஆசிரமத்தில். மதர் ஒரு நாள் அந்த அம்மாவை கூப்பிட்டாங்க. எப்படி இருக்கும் அம்மா, தேவையில்லாமல் ஒரு பையனுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணி நீ சொல்லி சேர்த்துட்டு எங்கள் பாரு எவ்வளோ அமக்கலம்மா, எவ்வளோ தொந்தரவாயிடுச்சு, உன்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களேம்மா, என்னம்மா அப்படி பண்ணிட்டேன் சொல்லுவாங்களே இல்லையா மதரு. அவங்களுக்கு கிளி, கிளின்னா என்ன, ஒரு பீதி, பயம். போனாங்க கிட்டக்க. இங்கே யாருமே முன் வரல. ஆனால் நான் பொறுப்பேற்று அந்த பிள்ளையை பார்த்துக்கிறேன்னு நீ முயற்சி செஞ்சதில்லை, என்னுடைய பரிபூர்ண அருளும் கடாட்சமும் உனக்கு உண்டுமா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அந்த குழந்தையும் ஆசீர்வாதம் பண்ணி இந்த சாதியும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. யார் எதுனே தெரியலனாலும் அந்த பிள்ளைக்கு பொறுப்பெடுத்து அடங்காத முரட்டுத்தனமான ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வர்ற அந்த பிள்ளையை பொறுப்பெடுத்து திருத்த முயற்சி பண்ணி தன்னாலான வரைக்கும் அவங்க எல்லா முயற்சியும் எடுத்து அந்த குழந்தை போனாலும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாங்கல்ல, சகிப்புத்தன்மையோட பொறுமையாக அந்த பிள்ளையை பார்த்துண்டு அந்த ஆசிரமத்தில் என்ன கஷ்டம் பிரச்சனை வந்தால் கூட அன்னைக்கு கம்ப்ளைண்ட் போனால் கூட அவங்க அவ்வளவு பொறுப்பெடுத்து அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டாங்கல்ல, அந்த சகிப்புத்தன்மை அதுதான் டிவைன் மதரோட குணம். Annai கூட்டு பாராட்டினாங்களே, ரொம்ப சந்தோஷம்னாங்களே. இதை மாதிரி பிள்ளைங்களை பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கும் நம்ம நாட்டில், நம்ம ஊரில், குடும்பங்களில் மூளை வளர்ச்சி இல்லாத ஹைப்பர் ஆக்டிவிட்டிஸான அடங்காமல் முரட்டுத்தனமான குழந்தைகளை வளர்க்குற எவ்வளோ பேரண்ட்ஸை பார்க்குறோமே, அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு அன்னையோட பிளெஸிங்ஸ் நிறையவே உண்டு. ரொம்ப பொறுமை வேணும். அப்படி அந்த அம்மாவை பாராட்டி வாழ்த்தி ப்ளஸ் பண்ணாங்க. அன்னைனா என்ன? முரட்டுத்தனமான குழந்தைகளை ஒரு லெவலுக்கு நல்லா வர்ற வரைக்கும் பார்த்துக்கிறது தான் தெய்வீக குணம்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக Annai புரிய வைக்கிறாங்க. ஊருக்கு முரட்டுத்தனமாக இருக்கலாம், தெய்வீக அன்னைக்கு என் குழந்தை, அது என்னுடைய குழந்தை. அந்த உணர்வு நம்ம கலாச்சாரத்தில் பல தாய்மார்களுக்கு இருக்குதே, பார்க்குறோமே. அவங்கள வெறும் Annai இல்லை, அவங்களும் தெய்வத்தாய் தான், அவங்களும் நம்ம தெய்வீக Annai தான் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக புரியணும் நமக்கு.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல நீங்க சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க சார். நம்ம Annai வடிவத்துல பல அன்னைமார்கள் இருக்கிறாங்க, அவங்களும் தெய்வீக Annai தான் உங்க வாயாலே சொல்லிட்டீங்க, அது உண்மைதான். நாம பார்த்த வரைக்குமே இந்த உலகத்துல இந்த ஊர்ல நிறைய குழந்தைங்க அந்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் பொறுப்பேற்று அந்த தாய் உணர்வு கட்டுப்படுத்தி அந்த குழந்தைய எப்படியாவது அந்த குழந்தைய சரி பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரதான் செய்யுது. இந்த விஷயம் எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சமான ஒரு ஆசிரம தகவலா சொல்லி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாய்மையை ஒரு உந்துதல் பண்ணீங்க சார். ரொம்ப நன்றி சார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே Annai அன்பர்கள் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் சிறப்பான ஆண்டா அவங்களுக்கு அமையணும்னு அன்னையிடமும் பகவானிடமும் சாவித்திரியிடமும் எல்லாருமே சேர்ந்து ப்ரேயர் பண்ணி அவங்க அருளால் எல்லாருமே நலமுடன் வாழ்வோன்ற நம்பிக்கையோட நான் மனமார்ந்த வேண்டுதலை அன்னையிடம் வைக்கிறேன் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सुमनसवन्दित सुन्दरि माधवि चन्द्र सहोदरि हेममये मुनिगणमण्डित मोक्षप्रदायिनि मञ्जुळभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम्। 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 अहि कलिकल्मषनाशिनि कामिनि वैदिकरूपिणि वेदमये क्षीरसमुद्भव मङ्गलरूपिणि मन्त्रनिवासिनि मन्त्रनुदे मङ्गलदायिनि अम्बुजवासिनि देवगणाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धान्यलक्ष्मि सदा पालय माम्। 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 जय वरवर्णिनि वैष्णवि भार्गवि मन्त्रस्वरूपिणि मन्त्रमये सुरगणपूजित शीघ्रफलप्रद ज्ञानविकासिनि शास्त्रनुते भवभयहारिणि पापविमोचनि साधुजनाश्रितपादयुते जय जय हे मधुसूदन कामिनि धैर्यलक्ष्मि सदा पालय माम्। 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 जय जय दुर्गतिनाशिनि कामिनि सर्वफलप्रद शास्त्रमये रथगजतुरगपदाति समावृत परिजनमण्डित लोकनुते हरिहर ब्रह्म सुपूजित सेवित तापनिवारिणि पादयुते जय जय हे मधुसूदन कामिनि गजलक्ष्मि रूपेण पालय माम्। गजलक्ष्मि रूपेण पालय माम्। गजलक्ष्मि रूपेण पालय माम्। गजलक्ष्मि रूपेण पालय माम्। गजलक्ष्मि रूपेण पालय माम्।
अहि खगवाहिनि मोहिनि चक्रिणि रागविवर्धिनि ज्ञानमये गुणगणवारिधि लोकहितैषिणि स्वरसप्तभूषित गाननुते सकल सुरासुर देव मुनीश्वर मानव वन्दित पादयुते जय जय हे मधुसूदन कामिनि सन्तानलक्ष्मि त्वं पालय मां सन्तानलक्ष्मि त्वं पालय मां सन्तानलक्ष्मि त्वं पालय मां सन्तानलक्ष्मि त्वं पालय मां सन्तानलक्ष्मि त्वं पालय माम्। जय कमलासनि सद्गतिदायिनि ज्ञानविकासिनि गानमये अनुदिनमर्चित कुङ्कुमधूसर भूषित वासित वाद्यनुते कनकधरास्तुति वैभव वन्दित शङ्कर देशिक मान्यपदे जय जय हे मधुसूदन कामिनि विजयलक्ष्मि सदा पालय मां विजयलक्ष्मि सदा पालय मां विजयलक्ष्मि सदा पालय मां विजयलक्ष्मि सदा पालय मां विजयलक्ष्मि सदा पालय माम्। प्रणत सुरेश्वरि भारति भार्गवि शोकविनाशिनि रत्नमये मणिमय भूषित कर्ण विभूषण शान्ति समावृत हास्यमुखे नवनिधिदायिनि कलिमलहारिणि कामित फलप्रद हस्तयुते जय जय हे मधुसूदन कामिनि विद्यालक्ष्मि सदा पालय मां विद्यालक्ष्मि सदा पालय मां विद्यालक्ष्मि सदा पालय मां विद्यालक्ष्मि सदा पालय मां विद्यालक्ष्मि सदा पालय माम्। धिमि धिमि धिं धिमि धिं धिमि धिं धिमि दुन्दुभिनाद सुपूर्णमये घुम घुम घुं घुम घुं घुम घुं घुम शङ्खनिनाद सुवाद्यनुते वेद पुराणेतिहास सुपूजित वैदिक मार्ग प्रदर्शयुते जय जय हे मधुसूदन कामिनि धनलक्ष्मी रूपे।